ஏன் கீழே இல்லையா சிவன்? வீடு பக்கத்துல இருக்கிற காரேஸ்வரர் கோயில் பார்த்தா கூட அங்கேயே சிவன் தானே.
அதெல்லாம் முடியாது. நீ இதுக்கே ஏன் அப்படி புலம்பிட்டு இருக்க? இன்னும் ரெண்டு தடவை ஏறி இறங்கணும்.
என்னது?
நம்ம ஏறி போய் பார்த்தாதான் நம்மளுக்கு அருள் புரிவாரு.
அருள் புரிவாரு.
நாம் நினைச்சதெல்லாம் நடக்கும்.
நம்ம மேல இறக்கம் இருந்தா அவர் கீழே இறங்கி வந்திருப்பாரு. ரவிராஜ் வந்திருக்கானே கீழே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு.
அவரை அவர் ஏன்டா நம்மளை தேடி வரணும்? நம்ம தானே அவரை தேடி போனோம். இதுக்கே எப்படின்னா இன்னும் ரெண்டு கோயில் ஏறி இறங்கணும்.
இப்போ சாமி ஏழு உலகத்து மேல இருப்பாரு, அவர் தேடி நீ போயிட.
வா வா, கோவிலுக்கு வந்தாச்சும் உனக்கு புத்தி வரும்.
எனக்கு ஏன்டி புத்தி வரணும்? உனக்கு தாண்டி புத்தி வரணும்.
எனக்கு புத்தி வந்ததுனால தான் நான் கோவிலுக்கு வந்தேன்.
அதுவும் இவ்வளோ ம பெரிய மலை, இத்தனை படிக்கட்டு, என்னால் முடியல ராதா, என்னை விட்டு.
ஏறு ஏறு, இதெல்லாம் ஒன்றும் குறைஞ்சிட மாட்டேன்.
ஆ சரி.
வயசாயிடுச்சுல, எப்படி முடியும்? ம்,
ஆமாம், இந்த அம்மா மட்டும் பதினாறு வயசு அப்படியே ஸ்ரீதேவி நினப்பு.
அதனால தான் இந்த கோயிலுக்கு கூட்டின்னு வந்திருக்கேன். எனக்கு வயசு இருக்கு.
ஐயோ என்னை விட்டுறா சாமி, என்னை விட்டுறாப்பா.
ஏறு, கொஞ்சம் தூரம் தானேப்பா.
ஏறினதே என்னால் முடியல, இறங்க முடியல என்னால்.
இப்போ ஒத்துக்கிறியா முடியலன்ட்டு உனக்கு?
ஒத்துக்கிறேன்ப்பா, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ, பேசுவியா? வாய் பேசுவியா?
நான் என்னடி பாவம் பண்ணேன்? என்னையாண்டி கோயில் கோயிலாக கூட்டின்னு வர?
பாவம் பண்ணவங்க தான் கோயிலுக்கு வரணும்னு இல்லை, நல்ல புத்தி கொடுக்கணுன்றதுக்காகவும் கூப்பிட்டு வரலாம்.
ஏய் நல்ல புத்தியா? இப்போ நான் வயிற்றுச்சு பூச்சி அரிஞ்சிட்டு இருக்கேனா நான்?
தெரிஞ்சா
அதுக்கேண்டி இவ்வளோ தூரம் மேலே ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுல ஏற முடியாது, வயசு ஆயிடுச்சு எனக்கு.
சிவனை பார்க்கறது சும்மாவா உனக்கு?
ஏன் கீழே இல்லையா சிவன்? வீடு பக்கத்துல இருக்கிற காரேஸ்வரர் கோயில் பார்த்தா கூட அங்கேயே சிவன் தானே.
அதெல்லாம் முடியாது. நீ இதுக்கே ஏன் அப்படி புலம்பிட்டு இருக்க? இன்னும் ரெண்டு தடவை ஏறி இறங்கணும்.
என்னது
என்னதா?
ஏறி இறங்கணுமா?
ஆமா, சக்தி வாய்ந்த கோயில்.
ஏய் அதுக்கு நான் மேலே இருந்தவனா குச்சிரண்டி, என்னால முடியாது.
அப்ப மேல இருந்து குதிப்ப, சாமி பார்க்க வர மாட்டேன்.
ஏய் ராதா, என்னை விட்டுரு ராதா, நான் அவ்வளோ பெரிய பாவம்லாம் ஒன்றும் பண்ணல ராதா.
அதெல்லாம் விட முடியாது.
இப்படி எல்லாம் கஷ்டப்படுறதுக்கு. இது பேரு பாவம் பண்ணவங்க தான் பாவத்தை தீக்க கோயில் கோயிலா சுத்துவாங்க. நான் என்னடி பாவம் பண்ண உன்னை கட்டாத விட?
அப்ப நான் பாவம் பண்ணவா அதான் கோயிலுக்குள்ள சுத்துறேன்னு சொல்ல வரியா?
அப்படி சொல்லுடி. சாமியை கும்பிட்றதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்குடி. எப்பப்பா சாமி கும்பிட்டு இருக்க கூடாது, எப்பயாவது ஒரு முறை தான் கும்பிடணும்.
என்ன வரமுறை? என்ன வரமுறை?
இப்படி டெய்லி ஒரு ஒரு கோயிலா அலைஞ்சிக்கிட்டு இருக்க அப்படின்னா உனக்கு வேண்டுதல் முடியலடாப்பா.
என்ன என்ன வேண்டுதலா இருக்கும்? உன்னை திருத்தணுன்ற வேண்டுதலா தான் இருக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா.
ஆ என்ன திருத்தி முன்னாடி பண்ண போற?
வேற என்ன வேண்டுதலா இருக்கும்?
நானா பத்து வயசு பையனா? அஞ்சுல விளையாது ஐம்பதுல விளையாதுடி, முடியாதுதான்.
இப்ப ஒத்துக்கிறியா? ஆ, அதெல்லாம் முடியாது.
அந்த பழத்தையாவது குடி, பசிக்குதுடி, தண்ணியாவது எடுத்து வந்துக்கலாம்ல.
ஆஹா, இதெல்லாம் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். ஏ, சாமி குத்தமாயிடும், தண்ணியெல்லாம் குடிக்க.
இது தண்ணி குடிச்சா சாமி குத்தமா?
ஆமா,
எந்த சாமியோட சொல்லிச்சு தண்ணி குடிக்க வேணாம்னு சொல்லி? ஏன்டி இப்படி உயிரை வாங்குறீங்க?
விரதமா இருந்து போய் சாமி கும்பிட்டனா எல்லாம் முடியும், நல்லபடியா நடக்கும் எல்லாம்.
வேதம்மா ராதா, நீ வர வர ரொம்ப டூ மச்சா போயிட்டு இருக்க ராதா.
அதெல்லாம்
பாரு, சாமியே உன் கண்ணை குத்த போகுது. ஓவரா கும்பிட்டு இருக்க, முன்னாடி வந்து நின்றுட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்க, தூங்க விட மாட்டேன்ற நைட்டெல்லாம் என்ன விடிய காலை நாலு மணிக்கெல்லாம் எழுந்து உட்காந்துருக்க, புலம்பிக்கிட்டு இருக்க, கத்திக்கிட்டு இருக்க.
முதல்ல நீ இப்படி பேசுற பாரு.
அவங்களும் தூங்க வேணாமா சாமியும்? அவங்களுக்கும் குடும்ப குழந்தைங்களாம் இல்ல? அவரும் முருகர் பசங்க ஸ்கூலுக்குலாம் அனுப்ப மாட்டாரா?
ஆ, ஸ்கூலுக்கு அனுப்புறான்.
ஆ சும்மா
உனக்கு இந்த மாதிரி எடக்கு முடக்கமா பேசிட்டு இருந்தா மூக்கிலே குத்துவோம் பாத்துக்கோ.
அவரை சிவனை ரெஸ்ட் எடுக்க வேணாமா? வயசாச்சுல்ல அவருக்கு.
அவர் ரெஸ்ட் தானே மேல எடுத்துட்டு இருக்காரு. ரெஸ்ட் எடுத்துட்டு தான் நம்மள பாக்குறாரு.
எங்க ரெஸ்ட் எடுக்க விடுறீங்க? சும்மா சும்மா போயிட்டு அவரை நோண்டி நோண்டிட்டே இருந்தீங்கன்னா
எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ராஸ்கல்.
உரியா போதையா? இது நான் அஞ்சு நிமிஷம் என்ன விடு, நான் இப்படியே இருக்கேன்.
இப்படியெல்லாம் உன்னை யாரு பேச சொல்லி கத்து கொடுத்தாங்க உனக்கு?
ஐயோ எப்பா, நான் என்ன சாமி இல்லைன்னு சொல்ற ஆள் இல்லையா?
எல்லாரும் இப்ப நமக்கு பின்னாடி வந்தவங்க எல்லாம் இறங்கி போயிட்டாங்க.
சாமி இருக்காரு தான், நல்லபடியா இருக்காரு, நல்லவர்.
ம்
அவர் மலை மேல இருக்காரு, அவரை பாட்டுக்கு விடுங்களேன். உங்களுடைய தொல்லை தாங்க முடியாம தான் வந்து உங்களுடைய தொல்லை தாங்க முடியாம வந்து மேலே உட்காந்துருக்காரு.
சும்மா சாப்பிட்டு சாப்பிட்டு மூணு வேளை
அப்படியே விட மாட்டேன்றீங்க, ஏறி போய் பழி வாங்குறீங்க அவரை.
நம்ம ஏறி போய் பார்த்தாதான் நம்மளுக்கு அருள் புரிவாரு.
அருள் புரிவாரு.
நாம நினைச்சதெல்லாம் நடக்கும்.
நம்ம மேல இறக்கம் இருந்தா அவர் கீழே இறங்கி வந்திருப்பாரு. ரவிராஜ் வந்திருக்காங்க, கீழே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு.
அவரை அவர் ஏன்டா நம்மளை தேடி வரணும்? நம்ம தானே அவரை தேடி போனோம். இதுக்கே எப்படின்னா இன்னும் ரெண்டு கோயில் ஏறி இறங்கணும்.
இப்போ சாமி ஏழு உலகத்துக்கு மேல இருப்பாரு, அவர் தேடி நீ போயிட
போகணும்னு நினைச்சா போகலாம். நான் அடுத்ததாக தான் வேண்டுதல் வச்சிருக்கேன்.
போறாதா? ஆ போ போ.
ஆமா, உன்னை கூட கூட சேர்த்துட்டு போலாம் தான் மேல.
எங்க? ஆ என்னால முடியாது.
ம் வா, எழுந்துரு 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 வா.
ஐயோ தயவு செஞ்சு என்னை விடு, நான் நாளைக்கு வரேன், நீ போ.
நீ எழுந்துரு. நான் எவ்வளவு எனர்ஜியா நிக்கிறேன்.
நான் இங்கே படுத்து தூங்கி காலைல வரேன், போ, என்னால முடியாது.
ஏன் இதுக்கே எப்படி அசந்து போயிட்ட நீ?
அசந்து போனோம்னா அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
பெரிய வீரம்.
அசந்து போறோம்னா அசந்துட்டி அப்படின்றது. இதுக்கு பேர் வந்து அயர்ந்து போறது.
அயர்ந்து போறதா?
ஆமா,
அப்படியே தூய தமிழ் தான் சாருக்கு.
நீ போடிடாதா, அது தேங்காவாவது குர்ரி, பசியாவது ஆத்திட்டு வரேன்.
ஆனா எழுந்துரு மேல. அதெல்லாம் முடியாது.
ஏய் குர்ரி, முடியலடி.
அப்ப இது மேலதான் உனக்கு கண்ணு இல்ல. சாமி கும்பிடலாம் நீ வரல. பிரசாதம் எங்க போடுவாங்களோ, தேங்காய் எப்ப உடைக்குமோ, சாப்பிடுமோ, அதேதான்.
ஸோ உங்க தொல்லை தாங்க முடியலையே கடவுளே. எல்லாரும் கல்யாணம் பண்ணுங்க, ஆனா இவர் இந்த பக்தி மாண்டங்கிற பொம்பளைங்களை தேசம் கல்யாணம் பண்ணாதீங்க. கோயில் கோயிலா அலைய விடுதுங்க.
ஏ புலம்பாதப்பா, கோவில்ல வந்துட்டு அதான் கும்பிட்டாச்சுல, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இறங்கி போயிடலாம்ப்பா.
நாக்கு தள்ளுதிடி, தண்ணி கூட இல்ல.
பரவாயில்ல பரவாயில்ல வா. ஏன்
முடியாது ராதா, வயசாச்சு ராதா, இன்னும் ஒரு ஸ்டெப் என்னால எடுத்து வைக்க முடியாது. ஒன்னா நீ போ, நான் உன்னை அப்படியே குதிக்கிறேன் கீழே.
மத்ததெல்லாம் முடியுது உனக்கு.
கீழே வந்து என் பாடி கிடக்கும், எடுத்துக்கோ.
ஏ பைத்தியம், கோவில்ல ஏதோ அபசகுணமா பேசிட்டு இருக்க லூச.
ஆ அவசரமா இல்லை, அதாவது கோயில்ல செத்த நேரம் இது வைகுண்டம் தானாமா,
ஐயோ, நான் அப்ப கூட உனக்கு நல்ல புத்தி வரல, இங்க வந்து சாகுறது போறது பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்க.
சொர்க்கத்துக்கு போவாங்களாம் இங்க உயிர் போச்சுன்னா. ஏண்டி சிவனே முக்தி கொடுக்குறவர் தாண்டி, அவர்கிட்ட போயிட்டு காசு பணம் கேட்டுட்டு இருக்கீங்க.
பரவாயில்ல, முக்தி கிடைக்கட்டும். வேற என்ன?
அவரெல்லாம் முடிச்சு விடுற ஆளு, முக்தி கொடுத்துருவாரு, அவள் தான் முடிஞ்சது போவோம் கதான்ட்டு.
அப்ப முடியறதுக்கு தான் அங்க வருதா?
சிவன் வந்து முக்தி தான் கொடுப்பாரு, உங்களுக்கு பணம் தள்ளி கொடுக்க மாட்டாரு. பணம் வேணும்னா முருகர் கிட்ட போ, பெருமாள் கிட்ட போ.
தெரியாம போச்சு.
தனி பணத்துக்காக தனித்தனியா சாமி இருக்காங்களா?
வீரமா இருக்கணும்னா ஆஞ்சநேயர் கிட்ட போ. ஆமா, கால் வலிக்கு ஒரு சாமி, கை வலிக்கு ஒரு சாமி, தலைவலிக்கு ஒரு சாமி, கண் வலிக்கு ஒரு சாமி, மூக்கு வலிக்கு ஒரு சாமி, நமக்கு ஆயிரத்தி சாமி இருக்குடி.
என்னடா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு நீ சொல்றதெல்லாம்?
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
அப்ப நம்மமே அதுக்கு இப்ப கோயிலுக்கு வந்த?
இது என் மன நிம்மதிக்காக வந்த.
இப்பதான் சொன்ன இல்லையே?
உன்னை பழி வாங்கின வேற வழி தெரியல.
இப்ப சொன்னியே
உன்னை பழி வாங்க வேற வழி தெரியல எனக்கு.
பழி வாங்காத மாட்டி சாமி கும்பிடுவீங்க.
வேற என்ன பண்றது? அப்பாச்சும் ஏ ஏறி இறங்குன்னா உனக்கு புத்தி வரும், தொப்பை குறையும், உடம்பு குறையும்.
இது என்னடி அநியாயமா இருக்கு. கண்டிப்பா இப்ப சிவன் வந்து எனக்கு பண்ண மாட்டாரு, உனக்கு தான் வச்சு செய்ய போறாரு இருப்பாரு.
ஏ அதெல்லாம் சாமியெல்லாம் என்னெல்லாம் ஒன்றும் செய்யாது.
கடவுளை வச்சு விளையாடாதீங்க.
எப்பயாச்சும் ம்
ஏன்னா கடவுள் வந்து உண்மையிலே இருக்காரு. இது பேரு இந்த பேர் நான் இப்ப சொல்றேன், இந்த கண்ணாடி யார் படைச்சது, யார் செஞ்சது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
யார் செஞ்சது?
இதை கண்டிப்பா ஒரு மனுஷன் செஞ்சிருக்கணும்ல.
ஆமா, ஒரு மனுஷங்க தான் செஞ்சிருப்பாங்க.
அப்ப இந்த மலை உலகம் கல்லு காடலு காடு இந்த உலகத்தை கண்டிப்பா ஒருத்தர் படைச்சிருக்கணும்ல. அப்ப கடவுள் இருக்காருல்ல.
கடவுள் இருக்காருதான்ப்பா, இல்லைன்னு சொல்லியே நானு.
அப்ப இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்ல வரியா ராதா?
அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது, சொன்னதை மட்டும் சொல்லு. தேவையில்லாம ஏதாச்சும் பேசுறேன்.
ஏய் என்னப்பா என்னைய நீ மாத்திட்ட நீ?
நீ தான் நீ சொன்ன. இப்போ
நான் கடவுள் இல்லைன்னு சொன்னா உனக்கு? கடவுள் இருக்கிறதுனால தான் நான் உன்னை கூப்பிட்டுட்டு வந்தேன். ஆளுங்க கொஞ்சம் பாரு, சும்மா என்னைய குழப்பி விட்ட பாத்தியா? நார்மலா கோயிலுக்கு வராத மாதிரி.
இது வேற ஒரு பொருள் உருவாகுதுன்னா அது ஒரு மனுஷன் படைச்சான்னா அந்த மாதிரி இந்த உலகத்தை அந்த அண்டா சராசரங்களை இந்த பிரபஞ்சத்தையும் ஒரு கடவுள் படைச்சிருக்காருன்னா ஒரு மனுஷன் இருந்திருக்காரு, அவர் தான் படைச்சாரு, வார்த்தைகளால படைச்சிருக்காரு.
பா இப்ப அவர் கடவுள் கிடையாதா?
கடவுள் தான் மேல இருக்காரு ஐயன்.
இப்ப எனக்கே குழப்பமாயிடுச்சுடா, எது கடவுள்?
குழப்பமாயிடுச்சா?
ஆமா, இப்படி குழப்பறதுக்கு தான் நீ வந்தியா?
எல்லா கடவுளையும் கும்பிட்டு வையேன், ஏதாவது கடவுள் நம்மளை வந்து ஆசீர்வதிக்கும்.
அப்ப நம்பிக்கை இல்லாம எல்லாத்தையும் கும்பிட சொல்ற.
ஆமா, ஆதியும் அந்தமும் படைத்தவரே அப்படின்னு சொல்றாங்களே.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது.
ஏண்டி
ஆமா, இனிமே உன்னை கோவிலுக்கே கூப்பிட்டு வர போறதில்ல, கூப்பிடவே மாட்டேன் நானு.
என்ன கூப்பிடுவ? அப்படியே கூப்பிட்டாலும் கீழே இருக்கிற கோயிலை கூப்பிடுறி, இந்த மலை மேல இருக்கிற கோயிலை கூப்பிட்டு வந்து என் பழி வாங்காது முடியலடி.
ஏன் அங்கேயும் வந்து ஆராய்ச்சி பண்ணவா? எழுந்துரு.
ஆராய்ச்சி நான் ஏண்டி பண்ண போறேன்? கடவுள் இருக்காரு, அது வேறு உள்ள இருக்காரு, கடந்து உள்செல் அப்படின்றாங்க.
சரி பாய். சரி இருக்காரு, இல்லைன்னு நான் சொல்லல, இருக்காரு.
ம், இப்பதான் நீ சொன்ன ஏதோ கருப்பு ட்ரெஸ் போட்டு வந்திருக்க, கோவிலுக்கு யாராவது கருப்பு ட்ரெஸ் போட்டு போனாங்களா? அப்ப கருப்பு ட்ரெஸ்னா நீ அப்ப நீ கடவுள் மறுப்பாளரா?
இப்படி எல்லாம் யாரா சொன்னாங்க?
இப்படி பொருளைய கிளப்பி விட்டு என் பொழப்புக்கு உழ வச்சுட்டு போயிடாரா ஜேம்ஸ்.
கடவுள் கருப்பு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கியா?
ஏன் கருப்பு கருப்பு ட்ரெஸ் போட்டா
ஐயோ, நான் வேற கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கேனே.
உன்னெல்லாம் என்ன சொல்றதுனே தெரியல.
அதான் போ, நம்மள போ போச்சு. அத்தாடி,
நான் உன்னை மாத்த கூட்டணும் வந்தா நீ என்ன மாத்திருவ போலுகுது நீ. அட வா நீ.
ஏய் என்னால வர முடியாது, இரு ஒரு நிமிஷம், நான் பொறுமையாக தான் வர முடியும். ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்து வச்சுட்டேன், அவ்வளோ போச்சு.
போச்சா? இனிமே பேசுவே பேச்ச
இல்லை இடுப்பு எலும்பு உடஞ்சி போச்சு. ரொம்ப சாமி எனக்கு தெரியாது நம்ம வந்துட்டேன்.
வேணும் உனக்கு மாவு கட்டு தான் போடணும். இறங்கு. நான் எப்படி ஃபாஸ்டா இறங்குறது? இறங்கு பாப்போம்.
ஏய் நீ நடிக்கிற, நான் நடிக்கல.
வா, ஜம்ப் பண்ணு.
நீ வந்து சின்ன பொண்ணு மாதிரி உன்னை காமிச்சிக்கிற, நீதான்.
யாரு? அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
நான் நல்லா தெரியுது, நீ வந்து கிழவிதான், அதாவது சின்ன பொண்ணு எனக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது.
அட பாவி, உன்னால முடியலன்ட்டு என்னையாடா அசிங்கப்படுத்திட்டு இருக்க.
அதாவது தன்னைத்தானே வந்து பாருங்க நான் சுறுசுறுப்பா இருக்குன்னு இறங்கி ஓடுறேன், ஆனா வீட்டுல வந்து ஐயோ என்னால முடியலையேன்னு நாங்கெல்லாம் ஓப்பனா சொல்லிடுறோம்.
ஹலோ ஹலோ, என்னை பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் நான் சுறுசுறுப்பா இருக்கேன்.
எல்லாம் உன்னைய பார்த்தா எல்லாருக்கும் தெரியும் நீ ஒரு அரைக்கிழவின்ட்டு.
இதோ வர டங்கு ஒரு கழண்டிடுச்சு உனக்குதான்.
எங்கடி
அதுக்குள்ளே பாக்குற. அட லூசு வா, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு, போயிடலாம்.
நீ வந்து சின்ன பொண்ணு மாதிரி காட்டிக்கிற ராதா, ஆனா நான் உண்மையை ஒத்துக்கிறேன் என்னால முடியலன்ட்டு.
ஏய் நீ சொன்னாலும் சொன்னாலும் நான் சின்ன பொண்ணுதான்டா.
ஆமா, நாற்பத்தஞ்சு வயசு சின்ன பொண்ணு நீ தான்.
நான் ஏன்டா பதினஞ்சு வயசு அதிகமா சொல்ற?
ஏய் ராதா, நீ ஏன் பதினஞ்சு வருஷமா முப்பது வயசு சொல்லிட்டு இருக்க ராதா? வா ராதா,
நீ இறங்கு கீழே
இருடி முடியலடி, கூட்டு வந்து கை காலை உடச்சு விட்டுட்டு நீ மறுபடியும் மேலையா?
வா, மேல போலாம் வா, சீக்கிரம் வா. ஆமா, நீ திருந்த மாதிரி தெரியல, வா ஃபாஸ்டா வா.
அதுக்கு நான் கீழே போறேன்டிப்பா வரேன்.